வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். இரண்டு சிறுமிகள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கு. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சமையல் தொழிலாளி போக்சோவில் கைது. நிறுவன உரிமையாளர் போல் பேசி ஐந்து கோடி ரூபாய் மோசடி. கேரளாவை சேர்ந்த மோசடி கும்பலை கைது செய்தது சைபர் கிரைம் காவல்துறை. புதுச்சேரியில் கொண்டாடப்பட்டது கிறிஸ்தவர்களின் குருத்தோலை ஞாயிறு. ஏராளமான கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஏந்தி ஊர்வலம். இனி விரிவான செய்திகள். கேரளாவை சேர்ந்த மோசடி கும்பலை கைது செய்த சைபர் கிரைம் காவல்துறை.
கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தில் உள்ள ஒரு நிறுவனத்தின் கணக்காளர் தன் உரிமையாளர் தான் பேசுகிறார் என்று நினைத்து ஐந்து தவணைகளாக ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாய் பணத்தை இணைய வழி மோசடிக்காரர்கள் கூறிய வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைத்து விட்டார். இதுகுறித்து உரிமையாளரிடம் தெரிவித்த போதுதான் அது இணைய வழி மோசடிக்காரர்கள் செய்த வேலை என்று தெரிய வரவே உடனடியாக இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது தொடர்பாக காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா உத்தரவின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வந்த நிலையில் காவல் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையில் தனிப்படை காவல்துறையினர் கடந்த வாரம் மேற்கு வங்காளத்தை சேர்ந்த இரண்டு நபர்களை முவிகுல் அலாம், முபிகுல் அலாம் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மேலும் மூன்று பேரை பிடிக்க ஆய்வாளர்கள் தலைமையில் தனிப்படை அமைத்து கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வைத்து அஜித் என்ற நபரை கைது செய்ததில் மேற்படி தன்னுடைய செல்போனை உபயோகித்துதான் அந்த பணத்தை வேறு வங்கி கணக்குகளுக்கு மாற்றியது தெரிய வந்தது. அதனால் அஜித் என்பவர் கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் வைத்து தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் மலப்புரம் மாவட்டத்தை சார்ந்த சில நபர்களுக்கு இந்த வழக்கில் தொடர்புள்ளது என்பது கண்டுபிடித்து அங்கு சென்று முகமது ஷாபி, அஜ்மல் என்ற இரண்டு நபர்களை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். இவர்கள் முப்பதிற்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை துவக்கி மோசடி செய்த பணத்தை அந்த வங்கி கணக்கிற்கு மாற்றி எடுத்தது தெரிய வரவே மேற்படி இரண்டு நபர்களையும் கைது செய்து நேற்று மாலை தலைமை குற்றவியல் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் கேரளா, மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்த பல்வேறு நபர்களுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வரவே அவர்களையும் கைது செய்ய காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் உத்தரவின்படி தனிப்படை அமைக்கப்பட்டு அவர்களை பிடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தும் போது தங்களுடைய வங்கி கணக்கையோ ஆதார் அட்டையோ சிம் கார்டையோ மற்றவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டாம். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அனைவரும் சிம் கார்டு வங்கி கணக்குகளை இணைய வழி மோசடிக்காரர்களுக்கு கொடுத்து பொதுமக்களின் பணத்தை திருட உதவியதால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐந்து சதவீத கமிஷனுக்கு ஆசைப்பட்டு இதுபோல் இணைய வழி மோசடிக்காரர்களுக்கு துணை போவதாக காவல்துறையினர் விசாரணையில் தெரிய வரவே பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார்.
கிறிஸ்தவர்களின் குருத்தோலை ஞாயிறை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள புனித அந்திரேயர் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று குருத்தோலை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர்.
இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தை தியானிக்கும் வகையில் ஆண்டுதோறும் கிறிஸ்தவர்கள் நாற்பது நாட்கள் தவக்காலத்தினை கடைபிடிப்பது வழக்கம். தவக்காலத்தின் இறுதி வாரம் புனித வாரமாக அனுசரிக்கப்படுகிறது. புனித வாரத்தின் தொடக்க நாள் குருத்தோலை ஞாயிறாக அனுசரிக்கப்பட்டு சிறப்பு பிரார்த்தனைகள் நடத்தப்படும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக ஜெருசலம் நகரின் வீதிகளில் அவரை ஊர்வலமாக அழைத்து வந்தனர். அப்போது வழி நெடுகிலும் மக்கள் குருத்தோலையை கையில் ஏந்தி ஓசன்னா பாடலை பாடினர். இந்த நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்துவர்கள் குருத்தோலை ஞாயிறை கடைபிடிக்கின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள ஆந்திரேயர் ஆலயத்தில் பங்கு தந்தை பால் தலைமையில் குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. பின்னர் கிறிஸ்தவர்கள் குருத்தோலையை கையில் ஏந்தி ஓசன்னா பாடல்களை பாடி ஊர்வலமாக சென்றனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள புனித இருதய ஆண்டவர் பசிலிக்கா, ஜென்மராகினி மாதா ஆலயம், கப்ஸ் கோவில், நெல்லித்தோப்பு விண்ணேற்பு மாதா கோவில், வில்லியனூர் லூர்து அன்னை ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களிலும் குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்பட்டது.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
இயேசுவின் பாடுகள், இறப்பு, உயிர்த்தெழுதலாக உணர்ச்சியோடும் நினைவு கூறுகின்றோம். விழிப்புருவங்கள்.
சிறியர்களின் சிறுவர் குழாம் ஆண்டவரை கொண்டதனே
புதுச்சேரியில் பதினான்கு வயதுடைய இரண்டு சிறுமிகளை காதலித்து ஏமாற்றி நண்பர்களுடன் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த சமையல் தொழிலாளியை போக்சோவில் கைது செய்து காவல்துறையினர் சிறையில் அடைத்துள்ளனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகர் பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமி எட்டாம் வகுப்பு வரை படித்துவிட்டு படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டார். இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி சிறுமி மற்றும் அவருடைய தோழி ஆகியோர் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென இரண்டு சிறுமிகளும் மாயமானதை கண்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் உடனடியாக முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் காவல்துறையினர் அவர்களை விரைந்து கண்டுபிடித்தனர். மேலும் சிறுமிகள் இருவரும் சோர்வாக இருந்ததால் காவல்துறையினர் அவர்களை அழைத்து விசாரித்ததில் குருசுக்குப்பம் மரவாடி தெருவை சேர்ந்த மீன் வியாபாரி புஷ்பராஜ், வைத்திக்குப்பம் ஏசி மெக்கானிக் மணிமாறன் ஆகியோர் சிறுமிகளை காதலித்து ஏமாற்றியும் அவர்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுத்து கடற்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு தனியாக அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததோடு தனது நண்பர்களையும் அழைத்து கூட்டு பலாத்காரத்தில் ஈடுபட வைத்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் இரண்டு சிறுமிகளையும் பத்திற்கும் மேற்பட்டவர்கள் பாலியல் பலாத்காரம் செய்திருப்பது தெரிய வந்ததை அடுத்து சிறுமிகளுக்கு மருத்துவ பரிசோதனை நடைபெற்று விடுதியில் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த நிலையில் காதலிப்பதாக கூறி பலாத்காரத்தில் ஈடுபட்ட புஷ்பராஜ், மணி ஆகியோரை கைது செய்த முத்தியால்பேட்டை காவல்துறையினர் இருவர் மீதும் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து இரு தினங்களுக்கு முன்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய சிலரை கைது செய்த காவல்துறையினர் ரகசியமாக விசாரணை நடத்தி வந்த நிலையில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதான வினோத் புதுச்சேரியில் தங்கி சமையல் வேலை செய்து வருகிறார். இவரும் சிறுமிகளுடன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதையடுத்து காவல்துறையினர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்ட மூன்று பேரையும் காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறையினர் முடிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் ஆறு பேரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி வில்லியனூர் அங்காடி தெரு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி வில்லியனூர் அங்காடி தெரு பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் திருவிழா தொடர்ந்து பத்து நாட்களாக நடைபெற்று வந்தது. இதில் பத்தாம் நாளன்று படுகளம் அமைக்கப்பட்டு அரவணன் புறப்பாடு, திருத்தேர் வீதி உலா மற்றும் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலின்படி வில்லியனூர் தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் திருவிழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தமிழக வெற்றிக்கழக நிர்வாகி ராம்கி சிறப்பாக செய்திருந்தார். வில்லியனூர் தொகுதி தமிழக வெற்றிக்கழக நிர்வாகி சுகுமாரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்ச்செல்வன், மோகன், சுனில், தேவா, தனுஷ், சஜி, கோபால், பன்னீர் மற்றும் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ் மக்களுக்கு அனைத்தும் கிடைக்க அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என மதிமுக புதுச்சேரி மாநில அமைப்பாளர் ஹேமா பாண்டுரங்கம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாநில மதிமுக அமைப்பாளர் ஹேமா பாண்டுரங்கன் வெளியிட்டுள்ள தமிழ் புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில், ஒவ்வொரு ஆண்டும் உலகெங்கிலும் வாழும் தமிழர்கள் சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டை கோலாகலமாக கொண்டாடி மகிழ்கின்றனர். பஞ்சாங்கத்தின்படி இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு ஆண்டாகும். நமது கொண்டாட்டத்தில் கலாச்சாரம், பண்பாடு மற்றும் மொழியியல் ஆகியவை தொடர்ந்து போற்றி பாதுகாக்கப்பட்டு வருவதை தலைமுறை தலைமுறையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ் புத்தாண்டு அனைவரது வாழ்வும் ஏற்றம் பெற உதவ வேண்டும். மக்களுக்கு அனைத்தும் கிடைக்க நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை புதுச்சேரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.
மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் கீழ் இயங்கும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் நலத்திட்டம் ஐந்தின் சார்பில் தகவல் மற்றும் கல்வி விளக்கமளிப்பு மூலமாக மக்களிடம் நலத்திட்டங்களை எடுத்து செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் நலத்திட்டம் ஐந்தின் சார்பில் தகவல் மற்றும் கல்வி விளக்கமளிப்பு மூலமாக மக்களிடம் நலத்திட்டங்களை எடுத்து செல்லும் நிகழ்ச்சி புதுச்சேரி வீமகவுண்டபாளையம் மந்தவெளி திடலில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகள் நலத்திட்ட அதிகாரி ஐந்து அமலோற்பவ மேரி, மகளிர் ஆணைய தலைவர் நாகஜோதி, மகளிர் ஆணைய உறுப்பினர் சுஜாதா, ஐசிடிஎஸ் ஐந்தின் மண்டல தலைவர்கள் மாணிக்கம்மாள், தமிழரசி, அனுசியா, பூங்கோதை, தமிழரசி ஆகியோர் கலந்து கொண்டு உரை வழங்கினர். இவ்விழாவில் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு நாடகம் புதுவை கலாச்சித்ரா கலைக்குழுவினரால் நேர்த்தியாக நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைகள், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சத்துணவு போட்டி நடத்தப்பட்டு கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
தாயே வாழ வீழாது காப்பவள் நீயே, வீரணி வீரமும் நாளும் தலைக்குடி வேணும் சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழ் அண்ணா தொன்றுட நைந்தாயே நைந்து போகுமே வாழ்வு நன்னிலை உனக்கெனும் எனக்கும். அனுப்பி மேடம் ஏத்திட்டாங்க, மேடம் கிட்ட கொடுங்க. ஒரே உண்மையிலே சொல்றேன்,
நீங்க தான். அதாவது வளர்ந்த குழந்தைங்களை கூட நம்ம பார்த்துக்கலாம்.
தமிழரசி, ஜோன் மூணின் அனுசியா.
பார்வதி.
உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொறுப்பாளர் கோபால் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக நிர்வாகி மதன் தலைமையில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொறுப்பாளரும் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான கோபால் பிறந்தநாளை முன்னிட்டு தொகுதி முழுவதும் திமுகவினர் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக செங்கோதி அம்மன் ஆலயத்தில் மதனா தலைமையில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து இளைஞர்கள் மத்தியில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கோபால் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் சக்திவேல், தொகுதி நிர்வாகிகள் சண்முகம், ரீகன், சக்தி, அமுல், கணேஷ், பாபு, தமிழன், எமில், ரஜினி, ரஞ்சித், ராகவன், பீட்டர், வேலவன், விமல் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கூடப்பாக்கம் பகுதியில் சுயம்பாக உருவாகியுள்ள திருக்கைலாய சிவ ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் வில்லியனூர் பத்துக்கண்ணு பிரதான சாலை கூடப்பாக்கம் பகுதியில் உலகிலேயே முதன் முதலாக சிவபெருமான் திருவருளால் சிறிய அளவில் உலக அதிசயமாக கைலாயமே சுயம்புலிங்க வடிவில் உருவாகியுள்ள அருள்மிகு பாகம் பிரியால் மலையரசி உடனுரை திருக்கூடல் பாகன் கைலை நாதன் அமர் திருக்கைலாய சிவ ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. ஆகம விதிப்படி வேள்வி நடத்தியும் சிவாச்சாரியார்கள் திருக்குட புனித நீர் ஊற்றி திருக்கைலாயத்தில் பௌர்ணமி பூஜையும் சொற்பொழிவும் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற பூஜையில் பொதுமக்கள் தங்கள் பொற்கரங்களால் சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன் மற்றும் பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர். இதில் கண்மணி கிரியேஷன், புதுவை அரசு கலைமாமணி எம் எஸ் ராஜா, சிவசுதாகர் மற்றும் ஆன்மீக சிவ அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சலசாமி, சிவஞானியார் மற்றும் ஆலய ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
அங்க இது போனோம் ஐயா, அதனால அது மருளும் மலை போற்றி. நம்ம சொல்
கண்ணி நல்லதோர் பரிமள வண்ணகர் கண்ணி நல்லாரோடு பெருந்தகை இருந்தது.
கொண்டாய் போற்றி, சீரும் பெருமைக்கு புதுமை ஆனாய் போற்றி. இதுதான் வரும். ஆனால் சிவ கைலாயத்தில் அன்பும் பாசமும்.
மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான எஸ் எம் வி பள்ளியில் ஐம்புலங்களின் உணர்திறன் செயல்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது.
மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான எஸ் எம் வி பள்ளியில் ஐம்புலன்களின் உணர்திறன் செயல்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான தனசேகரன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் உறுப்பினர்களான டாக்டர் நிலா பிரியதர்ஷினி, கீதா, கவிதா, வைஷ்ணவி, சூரியகுமார், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் டாக்டர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் எஸ் எம் வி பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக உணர்திறன் தனித்தன்மையை அறிந்து கொள்வதற்கு ஏற்ப ஐந்து அறைகள் ஒதுக்கப்பட்டு ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு புலன்களுக்கு ஏற்றவாறு உணர்வுத்தன்மை அடிப்படையில் செயல்பாட்டு பொருட்கள் நிரல்பட அமைக்கப்பட்டிருந்தன. அதனை சிறப்பு விருந்தினர்கள் ஒவ்வொரு அறைக்கும் சென்று ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பார்வையிட்டனர். முதலாவது அறையில் தொட்டு உணரும் வகையிலான பொருட்கள் மழலையர் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் வரை அவரவர் வகுப்பு நிலைகளுக்கு ஏற்ப தொடு உணர்வு பொருட்கள் வடிவமைக்கப்பட்டிருந்தன. இரண்டாவது அறையில் நுகர்ந்தறியும் தன்மைக்கு ஏற்றவாறான பொருட்கள் தனித்தனி அறைகளாக தடுக்கப்பட்டு அதில் பல்வேறு வாசனை திரவியங்கள் மற்றும் வாசம் மிகுந்த மலர்கள், இலைகள், பழச்சாறுகள், நறுமண பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தன. மூன்றாவது அறையில் சுவை உணர்திறன் வெளிப்படுத்துவதற்கு தகுந்த அறுசுவை உணவுப் பொருட்கள் மற்றும் பழச்சாறுகள், ரொட்டி துண்டுகள், தீக்கட்டிகள் போன்றவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. நான்காவது அறையில் கேட்டுணர் திறனிற்கு ஏற்ற பொருட்கள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையில் கேட்டறிந்து சொல்வதற்குரிய ஒலி எழுப்பும் பொருட்கள், இசை கருவிகள், பல்வேறு பறவைகளின் ஒலிகள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்தன. ஐந்தாவது அறையில் பார்த்தறியும் வகையில் பல்வேறு வகையான நுட்பமான பொருட்கள் மற்றும் பெரிய அளவிலான பொருட்கள் நீர்நிலைகளில் காணப்படுவன. நிலத்திலிருந்து எடுக்கப்பட்ட பருப்பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. மாணவர்கள் ஒவ்வொரு அறைகளாக பார்வையிட வரும்போது அவர்களின் கண்களை கட்டி வரிசையாக அழைத்து சென்று அந்தந்த அறைகளிலும் உள்ள உணர்வுகளை உணர செய்யப்பட்டு அந்த அனுபவங்கள் தங்களுக்கு புதிதாகவும் இதுவரை தாங்கள் அனுபவிக்காத அனுபவமாகவும் இருந்தது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். ஒவ்வொரு அறையிலும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த பொருட்களை சிறப்பு விருந்தினர்கள் பார்வையிட்டு உள்வாங்கி தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தினர். அந்த அனுபவம் எவ்வாறு இருந்தது என்பது பற்றி ஒவ்வொரு அறையிலும் இருந்த குறிப்பேட்டில் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். அதனையடுத்து அடுக்கு வடிவ உள்ளரங்கில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த மாணவர்களின் கடைகளில் இருந்த உணவுப் பொருட்கள் மற்றும் அவர்களே உருவாக்கிய கலைப்பொருட்கள் ஆகியவற்றை பார்வையிட்டு அவர்களுக்கு முதல் விற்பனையை துவக்கி வைத்து அவர்களின் கைவினை பொருட்களுக்கு மதிப்பான வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அத்துடன் இதுபோன்ற புதுமையான செயல்பாடுகளை முன்னெடுத்து செய்தமைக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரண்டு சிறுமிகள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கு. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சமையல் தொழிலாளி போக்சோவின் கைது. நிறுவன உரிமையாளர் போல் பேசி ஐந்து கோடி ரூபாய் மோசடி. கேரளாவை சேர்ந்த மோசடி கும்பலை கைது செய்தது சைபர் கிரைம் காவல்துறை. புதுச்சேரியில் கொண்டாடப்பட்டது கிறிஸ்தவர்களின் குருத்தோலை ஞாயிறு. ஏராளமான கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஏந்தி ஊர்வலம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.